அனைவருக்கும் முதல் வணக்கம். இன்று நாம் காணப்படுகின்ற மூலிகை இனம் கானா வாழை. இவற்றை காணாம் வாழை என்றும் அழைக்கப்படுகிறார்கள். மழை காலங்களில் இவை அதிக அளவில் வளரக்கூடிய ஆற்றலை பெற்றுள்ளது. வெயில் காலங்களில் ஈரமான உள்ள பகுதிகளில் பசுமையாக வளரும் தன்மையை பெற்றுள்ளது. இவற்றின் பூக்களை வைத்து பல வகையாக பிரிக்கலாம். அந்த வகையில் இவற்றின் பூக்கள் நீளத்திலும் ஊதா நிறத்திலும் இவற்றை காணப்படுதுங்க. இந்த கானா வாழை வந்து வாழை இனத்தின் பெயர்களை கொண்டு தாங்கி வளர்ந்துள்ளது. இவை இலை வந்து வாழை இலை போன்று இருப்பதால் இவற்றை கானா வாழை என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். ஏகப்பட்ட மருத்துவ பயன்களை கொண்டுள்ளது இந்த கானா வாழை. ஒரு களைச்செடியாக இன்று கருதப்படுகின்றார்கள். ஆனால் முக்கியமாக பல்வேறு நோய்களுக்கு ஒரு மாமருந்தாக இந்த சிறு செடி தாவரங்கள் பயன்படுகின்றன. நம்ம காலடியில் கிடக்கும் எந்த ஒரு தாவரத்தையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. அதத்தின் மருத்துவ பயன்கள் ஏராளம் உண்டு. அந்த வகையில் இந்த கானா வாழை பல்வேறு நோய்களுக்கு மாமருந்தாக உள்ளது. குறிப்பாக புண்களை ஆற்றும், படுக்கை புண்களை கூட ஆற்றும், முக பிரகாசமடைய உதவுகிறது, உடல் வெப்பத்தை குறைக்கும், தாது பலத்தை அதிகரிக்கும், ஜுரத்தை குறைக்கும், உடல் அரிப்பை வந்து குறைக்கும், வயிற்றுப்போக்கை சரி செய்யும், வெள்ளைப்படுதலை குணமாக்கும். இவ்வாறு இவற்றின் மருத்துவ பயன்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவற்றின் ஒரு சில பயன்களை இன்று காணலாம். பூக்கள் பாருங்க, இரண்டு இதழ்களை கொண்டு நடுவில் மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இந்த பூக்கள் மிகவும் சிறிய அளவில் காணப்படும். பூக்கள் வந்து இரண்டே இதழ்களை கொண்டுள்ளது. இது தண்டு வந்து பச்சை, அடுத்து தொடர்ந்து சிகப்பு என இவற்றின் காணப்படும். இள தண்டுகள் வந்து பச்சையிலும் இவற்றின் முத்துன சிகப்பு நிறத்திலும் காணப்படும். இவை புதர்ச்செடி போன்று தரையோரம் படர்ந்து வளரும் ஒரு மூலிகை இனங்கள். இவை எந்தெந்த நோயை போக்குது பார்க்கலாம். இப்போ புண்கள் ஆற வந்து இந்த கானா வேலையை அரைத்து புண் உள்ள இடத்தில் நம்ம கட்டி வந்தால் புண்கள் வந்து விரைவாக ஆறும். குறிப்பாக படுக்கை புண்கள் என்ற அதை சரி செய்ய இந்த இலையுடன் சிறிது மஞ்சள் சேர்த்து அரைத்து படுக்கை புண்கள் மீது பத்து போட்டு வந்தால் விரைவில் அந்த புண்கள் வந்து ஆறிவிடுங்க. முகம் பிரகாசம் அடைய கானாவாழை, மா இலை இவற்றை சம அளவு எடுத்து காய்ச்சி வடிகட்டி அதை முகத்தில் பூசி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் வந்து பிரகாசமடையும். தாது பலப்பட வந்து இந்த கானாவாழை சமூலம் அதனுடன் தூதுவளை பூ, முருங்கைப்பூ ஆகியவற்றை பாலுடன் காய்ச்சி கற்கண்டு சேர்ந்து நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தால் தாது பலம் அதிகரிக்குங்க. ஆண்மை தன்மை இல்லாதவர்கள் இவை ஒரு மண்டலம் சாப்பிட வேண்டும்.
காணாவாழை இலையுடன் தூதுவளை இலையை சேர்த்து நல்லா துண்டு துண்டாக நறுக்கி துவரம் பருப்பு சேர்த்து கூட்டு செய்து சாப்பிட்டு வந்தால் உடல் வெப்பம் வந்து குறையுங்க. உணவாகவும் இவற்றை பயன்படுத்தலாங்க. உள்ளுக்கும் வெளிக்கும் இவை அருமையாக பயன்களை கொண்டுள்ளது. காணாவாழையுடன் மிளகு சீரகம் சேர்த்து குடிநீராக கொடுத்து வந்தால் ஜுரம் வந்து கண்டிப்பாக குறையும். உடல் அரிப்பு குறைய இந்த இலையை வந்து அரைத்து அரிப்புள்ள இடத்தில் தடவி வந்தால் உடல் அரிப்பு வந்து கண்டிப்பாக போகும். காணாவாழை இலையை அருகம்புல் இலையும் ரெண்டையும் அரைத்து பாலில் வந்து சுண்டக அளவு நம்ம குடித்து வந்தால் வயிற்றுப்போக்கு வந்து குறையும். காணாவாழை இலையுடன் கீழாநெல்லி இலையை மையாக அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவு அந்தி சந்தி ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் குணமாகுங்க. இவ்வாறு பல்வேறு மருத்துவ பயன்களை கொண்டுள்ள இந்த காணாம் வாழையை அனைவரும் பயன்படுத்தி பயனடைய மட்டுமில்லாமல் பிறருக்கும் இவற்றை பெயர்களையும் மருத்துவ பயன்களை எடுத்து கூறி அனைவருக்கும் அனைத்து மூலிகையும் கிடைக்க என்ற நோக்கத்தில் செயல்பட வேண்டும். ஆகையால் அனைவரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.